Friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னதை பற்றி பார்க்க போகிறோம்? பாரிஜாதம் சீரியல் டிசம்பர் 19க்கான எபிசோட் பிரிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீஜா வந்து ஒரு வழியாக வந்து மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து தாலி எடுத்து வந்து இசை கழுத்தில் கட்டுறதுக்காக வந்து விஷால் எடுத்துடுறாரு. அப்போ வர்றப்போ வந்து இது சாமி கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயில்கிட்ட வந்து ஸ்ரீஜா தடுக்கி விழுந்துடுறாங்க. அதனால் அவங்க வந்து எந்திரிச்சு வர்றதுக்கு டைம் ஆகுது. அப்போ பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக வந்து விஷால் வந்து நம்ம இசை கழுத்தில் வந்து தாலி கட்டிடுறாரு. மூஞ்ச மறைச்சிருக்கனால தெரியலை இசைதான்ட்டு. இருந்தாலும் வந்து இசை வந்து அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிடு விஷால், வந்து எனக்கு வேறு வழி தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. வந்து ஒரு வழியாக வந்து கல்யாணம் வந்து நடந்துடுது. எல்லாருமே வந்து ஸ்ரீஜா தான் வந்து உள்ளே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இசைன்னு தெரியலை. எல்லாருமே சந்தோஷமாக வந்து விஷாலையும் வந்து இசையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து தாலி கட்டினதுக்கப்புறம் நிறுத்துங்கன்னு ஸ்ரீஜா சொல்கிறாங்க. அவள் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ஸ்ரீஜாவை பார்க்குறாங்க. அப்புறம் ஸ்ரீஜா அங்கே இருந்தால் வந்து இங்கே இருக்கிறது யார் அப்படின்னு வந்து குழப்பமா இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா வந்து அங்கே இருக்கிறது வந்து இசைன்னு வந்து தெரிஞ்சிடுது. தெரிஞ்சோடனே வந்து எல்லாருக்குமே பெரிய வந்து இதாக இருக்குது, ஷாக்கிங்காக இருக்குது. என்ன எப்படி வந்து நீ இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமா இருக்குது. ஒன்றுமே சொல்ல முடியலை. விஷாலுக்கு அப்படியே தலை சுற்றுற மாதிரி இருக்குது. என்னடா இது அப்படின்னு வந்து இது பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து நம்ம என்ன யார் காரணம்னு நமக்கு தெரியும். இது இசையோட தங்கச்சி தான் வந்து காரணம். தங்கச்சியும் வந்து விஷாலோட அண்ணனும் தான் வந்து காரணம். அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு வழியாக சேர்த்து வச்சுட்டாங்க. நினச்ச மாதிரியே வந்து இசைக்கும் விஷாலுக்கும் கல்யாணம் ஆகிட்டு ஸ்ரீஜா இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது. இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க எப்படியும். அந்த மாதிரி தான் கதை கொண்டுட்டு வருவானுங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியலையா, ஆடியன்ஸ் எல்லாருமே நினச்ச மாதிரி விஷாலுக்கும் இசைக்கும் கல்யாணம் நடந்துடுச்சு. நெக்ஸ்ட்டாக என்ன நடக்கும்னு பார்ப்போம், பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்த எபிசோடில் என்ன நடக்குது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.